Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக கவிஞர் திரு rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக சமீபத்தில் தேர்தல் தோல்விகள் இதுக்கெல்லாம் தொடர்ந்து கள ஆய்வு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணாங்க. அந்த ஆய்வு கூட்டத்தில் sp velumani ஒரு கூட்டத்துக்கு போறாரு. அவ்வளவு பேரும் கே கேன்னு கிளம்பி வந்து ஒரே கரைச்சல், யாராலையும் பேச முடியல. இவர் dindigul srinivasan பேசிட்டு இருக்காரு, பேசும்போதே இன்னொருத்தர் குறுக்க போடுறாரு. அப்புறம் பெரிய கைகலப்புகள் எல்லாம் நடக்கிறது உள்ளுக்குள்ள. இதையெல்லாம் பார்த்த edappadi palanisamy இந்த கல ஆய்வு கூட்டமே வேண்டான்னு காலவரையற்று தள்ளி வச்சிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது கள ஆய்வுக்கு போனால் கட்சிக்காரன்லாம் வந்து சட்டையை பிடிக்கிறான், வேட்டியை உருவுறாங்கிற ஒரு இடத்திற்கு அது வந்து விட்டது. சேரை தூக்கி அடிக்கிறாங்கிற இடத்துக்கு வந்து விட்டது. நான் இதை எப்படி பார்க்கிறேன்னா, இதை ஒரு கலவரமாகவோ உட்கட்சி கலகமாகவோ நான் பார்க்கல.
ம்
அந்த கட்சியில் ரொம்ப நாள் அடிமை வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் அவர்களுக்குள்ள ஒரு கிளர்ச்சி வந்து முதல் முறையாக ஒரு ஒரு சுதந்திரத்தை கொண்டாடுறாங்க. ஏன்னா அதிமுக காலத்தில் வந்து ஜெயலலிதா காலத்தில் வந்து நீங்கள் நின்று பேசுவதற்கான வாய்ப்பே இல்லை. நெடுஞ்சான் கிடையா விழுந்தால் மட்டும்தான் அம்மாவினுடைய கருணை பார்வைப்படுங்கிற இடத்துல அவங்க இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சீமான் குறிப்பிடுகிற அன்பான சர்வாதிகாரியான அந்த ஜெயலலிதா அவர்களை தான் குறிப்பு குறிப்பிட முடியும். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு தான் அந்த பெருமை சேரும். அப்போ நீங்கள் நிமிர்ந்து பார்க்க முடியாது. எல்லாருமே நீங்கள் வந்து ஒரு டைப்பாக வந்து ஒரு எக்ஸு ஒய் மாதிரி வளைஞ்சு தான் நிற்பாங்க நிற்கும் போதே. அதனால் யாருமே வந்து நிமிர்ந்து நிற்க முடியாது. ஒரு சிலர் ரொம்ப விதிவிலக்கான சில பேர், அதாவது பழைய அதிமுகவில் இருந்தவங்க, எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவங்க, புலமை பித்தன், காளிமுத்து மாதிரி ஒரு சில விதிவிலக்குகள்லாம் உண்டு. அவங்கெல்லாம் கும்பிட போட மாட்டாங்க, ரொம்ப காலில் விழுக மாட்டாங்க அவங்கெல்லாம். அப்படி சில பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அது விதிவிலக்கு தான். அந்த கட்சியில் வந்து அதான் நெடுஞ்சான் கடையாக விழுவது தான். இப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை வந்து அவங்க வந்து ஒரு தலைவராக ஏற்றுக்கல. அவரை வந்து என்னன்னா நம்ம சொல்லிக்கலாம், தகவல் சொல்லிக்கலான்ட்டு தான் ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு போய் தளவாய் சுந்தரம் வந்து தலைமை வகிக்கிறாப்புல. அப்போ அவர் நீக்கிறாரு எம்ஜிஆர். அவர் அப்படியே ஜெயலலிதா பாணியில் வந்து கட்சியை விட்டு நான் உடனடியாக நீக்குகிறேன் அப்படின்னு சொன்னதை அவர் பெருசாக பொருட்படுத்தலை. பொருட்படுத்தாமல் இருக்கும்போது சரி நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி மறுபடியும் கட்சியில் சேர்த்துக்கிட்டார். இப்படித்தான் அந்த கட்சியினுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கிறதுனா, உட்கட்சியினுடைய பிரச்சனைகளை எல்லாம் வெளிப்படையாக விவாதிக்க ஆரம்பிச்சா அவர்களுக்கு தோல்விக்கான பதற்றம் வந்துடுது.
சார், ஒரு பக்கம் ஜெயலலிதா வந்து யாரையும் பேச விடாம வச்சிருந்தாங்கன்றத, அது ஒரு அடிமைத்தனம் பண்றாங்கன்றத நம்ம விமர்சிக்கிறோம்.
ஆமாங்க,
இன்னொரு பக்கம் எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னா இவங்க தலைவராகவே ஏத்துக்கலன்னு சொல்லிடுறோம்.
எல்லாரும் ஆமாங்க எல்லாரையும் பேசுறதுக்கான வாய்ப்பு இப்பதான் கிடைச்சிருக்கு.
ஆ, அப்ப அது ஜனநாயகம் தானே
அதுதான் இது அதிமுகவில் ஜனநாயகம் மலர்ந்து விட்டது. அது மலர்ந்ததனுடைய அடையாளம் தான் வேட்டியை உருவுறான், சட்டையை கிழிக்கிறான், சேரை தூக்கி அடிக்கிறான். இதெல்லாம் ஒரு ஜனநாயகம். நீங்கள் நீண்ட நாளாக வந்து வந்து நீங்கள் அடக்கி வைத்ததனுடைய விளைவு அது வந்து அப்படியே புசு புசுன்னு வந்து உங்களுக்கு சோடா மாதிரி பொங்குறாங்க எல்லாருமே. நீண்ட நாளாக அவர்கள் இப்படி இருந்திருக்கிறாங்கல்ல, மா வந்து எந்த கருத்தையும் சொல்ல முடியாத இடத்துல இருந்திருக்காங்க. முதல் முறையாக அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிற போது அவங்க ஆடி தீக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
சார். இதே sp velumani Jayalalithaa இருக்கும்போதும் இருந்தார், இதே dindigul srinivasan Jayalalithaa இருக்கும்போதும் இருந்தார், இதே செல்லூர் ராஜு அப்பயும் இருந்தார். அப்பையும் இதே மாவட்ட தலைவர்களுக்கு கீழே தானே இந்த தொண்டர்கள் வேலை பார்த்தாங்க.
ஆமா,
அப்ப எல்லாம் வராத ஒரு பதட்டம் இப்ப ஏன் வருது?
அப்பெல்லாம் அந்த கட்சி வந்து ஆளுங்கட்சியாக வரக்கூடிய இடத்துல இருந்துச்சு. அப்பெல்லாம் அந்த கட்சி வெற்றிகரமான இயக்கமாக இருந்துச்சு. அந்த கட்சியில யாருக்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் பதவி பறி போயிடும் அல்லது பதவி வந்துருங்கிற நிலைமை இருந்துச்சு. அதனால அன்றைக்கு இருந்த சூழல் என்பது வேறு. இப்ப இந்த கட்சிக்கு எதிர்காலமே இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துருக்கு.
அது எப்படி சார் எழுபத்தி அறுபத்தாறு பேர் தனியா ஜெயிச்சிருக்கிறாங்க, ஜெயலலிதா இல்லாம எம்ஜிஆர் இல்லாம அறுபத்தாறு பேரை ஜெயிக்கிற அளவுக்கு வலிமையான ஆளா தானே edappadi palanisamy இருக்கிறாரு.
இல்ல, அந்த வலிமை என்பது அந்த கட்சி கட்டமைப்பு சார்ந்தது.
ஓகே,
இவ்வளவு நாளாக அதாவது அதிமுகவினுடைய கொடி பறக்காத ஒரு குக்கிராமங்கள் கூட கிடையாது.
கிடையாது.
அந்த ஒரு கட்டமைப்பு அவர்களுக்கு இப்போதும் கூட இருக்கிறது.
ஆ,
ஆனால் இனிமேல் நம்ம வெற்றி பெறுவோம் என்று சொல்வதற்கான ஒரு முன்னகர்வுக்கான எந்த ஏற்பாடுமே அந்த கட்சியில இல்லை.
ஏன் சார் கட்டமைப்பு இருக்கு, ஏன் ஜெயிக்க முடியாது? அதனால
கட்டமைப்பு இருக்கிறது, அவர்களுக்கு என்று ஒரு கருத்தியல் கிடையாது. அரசியல்ல வந்து திமுக எதிர்ப்பு ஒன்று மட்டுமே போதுங்கிறதான் கடந்த கால அதிமுகவினுடைய கோட்பாடு.
சின்ஸ் நைன்டீன் செவன்டி டூ
ஆமா, நீங்க உலகத்திலேயே வேற எந்த கட்சியினுடைய கொள்கைகளையுமே ஒரு வரியில சொல்லிட முடியாது. திமுக ஒரு தீய சக்தி, கருணாநிதி ஒரு தீய சக்தி, ரெண்டு வரி தான் அந்த கட்சியினுடைய கொள்கை. இப்ப கலைஞர் அவர்கள் உயிரோடு இல்லை. திமுக ஒரு தீய சக்தினா திமுகவா அதிமுகவாங்கிற ஒரு சம பலமான போட்டி இருந்துச்சு, இரு துருவ அரசியல் இருந்துச்சு. ஒரு நதிக்கு இரண்டு கரைகளை போல திமுகவும் அதிமுகவும் இருந்துச்சு. இப்போ ஒரு கரையை உடைச்சிட்டாங்க, பாஜக காரங்க ஒரு கரையை உடைச்சிட்டாங்க. இப்போ வந்து சமபலத்துல வந்து அந்த கட்சி இல்லை. இப்ப திமுக நேர யாரை எதிர்நிலைப்பாட்டு விமர்சனம் செய்யறாங்கன்னா தேசிய கட்சியா இருக்கிற பாஜகவோட மோதுறாங்க. ஒரு இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியோட ஒரு மாநில கட்சி மோதுகிறதே தவிர இன்னொரு மாநில கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவோட வந்து மோதல் போக்கு அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அவங்க பலவீனப்பட்டாங்க. அதனால வந்து நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் அப்படிங்கிறது நீண்ட தூர பயணமாக மாறுமா அப்படிங்கிறது அவரே கலக்கத்துல தான் இருக்கார்.
இது அவரும் ஒன்றிய செயலாளராக இருந்து தான் இந்த இடத்துக்கு வர்றாரு சார். கட்சி பேஸ் எப்படி இருக்கும், கிட கிளைக்கழகம் எப்படி இருக்கும், நகர கழகம் எப்படி இருக்கும், மாநகர கழகம் எப்படி இருக்கும், அல்லது மாவட்ட கழகம் எப்படி இருக்கும், தலைமை கழகம் எப்படி இருக்கும்ன்ற எல்லாமே அவருக்கு தெரியும். இவ்வளவு தெரிஞ்சும் அவரால் ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது அவருக்கு வந்து அனுபவங்கள் அதிகம்.
ஆ,
ஆனால் ஒரு அறிவார்ந்த தலைமையாக ஒரு கட்சியை முன்னெடுத்து செல்வது எப்படி என்பதற்கான வழிமுறை சார்ந்து அவருக்கு எதுவுமே தெரியாது.
அனுபவங்கிறது யாருக்கு வேண்டுமானாலும் உங்களுக்கு கிடைக்கலாம். நீண்ட நாள் ஒரு ஒரு இயக்கத்தில் பயணிக்கிற போது உங்களுக்கு சில அனுபவங்கள் கிடைக்கலாம்.
சரி.
அனுபவத்தில் இருந்து பெற்றுக்கொள்வது என்னன்னு ஒரு கேள்வி இருக்கிறார்.
ஆ
அவர் வந்து கிட்டத்தட்ட என்னாச்சு, அவர் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பாஜகவோடு ஒரு சரணாகதி தத்துவத்தை அவர் பின்பற்றின காரணத்தினால இந்தியாவின் மிக மோசமான கருப்பு சட்டங்கள் எல்லாவற்றிற்குமே ஆதரவு தெரிவிக்கிற ஒரு நிலையில அவங்க கையெழுத்து போட்டாங்க.
ம்
எல்லாமே எல்லா சட்டங்களுக்கும் அவங்க ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. அது வேளாண்மை திருத்த சட்டமாக இருக்கலாம், குடியுரிமை திருத்த சட்டமாக இருக்கலாம், எல்லா மோசமான சட்டங்களுக்கும் அவங்க ஆதரவு தெரிவிச்சாங்க. முத்தலாக்கு சட்டமாக இருக்கலாம். இப்போ அவங்க தன்னுடைய தனித்தன்மையை நிரூபிப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லாதவங்களா இருக்காங்க. அப்ப நீங்க யாரு? திமுக எதிர்ப்பு என்கிற ஒற்றை விஷயத்திற்கு இன்னைக்கு அதிமுக தேவையில்லைங்கிற இடம் வந்துடுச்சு.
அப்ப யார் அதை அறுவடை பண்ண போறா?
அந்த இடத்திற்கு நிறைய குழு அரசியல் மாதிரி வந்துட்டான். ஒரு பக்கம் வந்து பாஜகவினுடைய முழு நேர வேலை திமுக எதிர்ப்பு அரசியல், நாம் தமிழர் கட்சியினுடைய முழு நேர வேலை திட்டமே திமுக எதிர்ப்பு அரசியல், இப்போ பாமகவுக்கும் திமுக எதிர்ப்பு அரசியல், இப்போ புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற விஜய்க்கும் முழு நேர வேலை திட்டம் வந்து திராவிட மாடல் எதிர்ப்பு அரசியல், திமுக எதிர்ப்பு அரசியல். எல்லாருமே திமுகவை எதிர்க்கிற அரசியலுக்கு வந்த பின்னாடி இவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கருத்தியல்ல இருந்து தள்ளப்படுறாரு, பின்னோக்கி தள்ளப்படுறாரு. அவரோட கட்டமைப்பு இருக்கிறதே தவிர கட்சியை முன்னகர்த்துவதற்கான வாய்ப்பு இல்லை. இன்னும் சரியா சொல்ல போனா கூண்டை கைப்பற்றிட்டாரு, கட்சி கட்டமைப்பெல்லாம் அவர் கைப்பற்றிட்டார், கூண்டை கைப்பற்றிட்டாரு, கிளி பறந்துருச்சு. அதான் எடப்பாடி பழனிசாமி.
அந்த கிளியை பிடிக்கவே முடியாதுன்றீங்களா?
கிளி பறந்துருச்சுங்க. அவர் மறுபடியும் பிடிப்பாரான்னு தெரியல, அவருக்கே தெரியல. அதனால அந்த கூண்டுக்குள்ள யாரை கொண்டு வந்து வைக்கிறது? கிளி பறந்துருச்சே, இனிமே வேற எந்த அதை அதை எப்படி இட்டுக்கட்டி நிரப்புறதுங்கிறதுக்கு தான் திருமாவளவன் சண்டை போட்டு வந்துட மாட்டாரா திமுக கூட்டணியிலிருந்து, விஜய் வந்துட மாட்டாரா நமக்கு பிரச்சாரம் செய்யறதுக்கு, சீமான் வந்துட மாட்டாரா நம்ம கூட்டணிக்கு என்று எதிர்பார்க்கிற நிலைமை. ஒரு காலம் ஒரு கட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, அதிமுகவினுடைய கூட்டணி கதவுகள் திறக்காதா என்று தலைவர்கள் காத்து கிடக்கிற ஒரு நிலை இருந்துச்சு.
எவ்வளவோ பெரிய தலைவர்கள் போயஸ் கார்டன்ல காத்திருந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா, அதாவது வந்து அவர் அம்மா அது ஜெயலலிதா அவர்களினுடைய கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் நம்ம சட்டமன்ற உறுப்பினராகி விடலாம், நாடாளுமன்ற உறுப்பினராகலாம், அமைச்சராகி விடலாம் என்றெல்லாம் ஒரு சூழல் இருந்தது போய் இன்னைக்கு வந்து யார் பார்வைப்பட்டாலும் யாருக்கும் விமோச்சனம் இல்லைங்கிற ஒரு இடம் வந்துருச்சு.
ம் ம்
அதனால அந்த நம்பகத்தன்மையை அதிமுக வந்து இழந்து விட்டது. மக்களினுடைய நம்பகத்தன்மை ஒன்று ஒன்று இருந்துச்சு. அதனால அவங்களுடைய பிம்ப அரசியல் எல்லாமே ஒரு இமேஜ் பில்டப்லேயே அந்த அரசியலை ஓட்டினாங்க. edappadi palanisamy மேல அப்படி ஒரு பில்டப்பை ஏற்படுத்தவே முடியல.
சார், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக தோல்வி, இப்படி ரெண்டு தோல்விக்கு பிறகு திமுக எந்திரிச்சிருக்கு. அந்த மாதிரி அதிமுக எந்திரிக்காதுன்னு என்ன நிச்சயம்?
இல்லை, அப்படி எந்திரிப்பதற்கு ஏதாவது வந்து மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல வேற அரசியல் கட்சிகள் செய்ய முடியாத போராட்டங்களை மக்கள் நலன் சார்ந்த முன்னெடுப்புகளை அவங்க வந்து கையில் எடுக்கணும். அவங்க அதெல்லாம் வந்து ஒரு வெறும் அடையாள அரசியல் மாதிரி நடத்துறாங்க. சும்மா வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஏதாவது ஒரு ஒரு போராட்டம் பண்ணுறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுறோன்னு ஒரு சும்மா ஒரு மா மாவட்ட தலைநகரில் போய் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு எல்லாரும் கலைஞ்சு போகிறாங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன், திமுக அரசுக்கு எதிராக நாங்கள் இன்ன திட்டத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு அதிமுக ஒரு சிறை நிரப்பும் போராட்டம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு.
ம்
அவங்க எங்க அமலாக்கத்துறையில கூட்டிட்டு போயிடுவாங்களோ, பாஜக காரங்க ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க, அந்த பயத்தில் இருக்காங்க. நான் சொல்றது அந்த ஜெயில் கிடையாது, மக்களுக்கான போராட்டத்துல.
அந்த சிறை நிரப்பு இல்லை.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப சாம்சங் போராட்டம் நடக்குது, என்னென்னமோ போராட்டங்கள் நடக்குதுல, போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடக்குது, பல போராட்டங்கள் நடக்குதுல.
ஆமா ஆமா.
அப்படி ஒரு போராட்டம் நிகழ்கிற போது அதை கையில் எடுத்து அதிமுக வந்து ஆளுகிற அரசுக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடியை உருவாக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப மக்களின் கவனம் அவங்க மேல படும். இவங்க எப்படின்னா அப்படி ஒரு அப்படி ஒரு கையில் எடுக்கக்கூடிய எந்த தன்மையும் அவங்ககிட்ட இல்லை.
இன்னும் பதினஞ்சு மாசம் இருக்கு.
இது வரைக்குமே ஒண்ணுமே செய்யலையே. நீங்க ப பரீட்சைக்கு கடைசி நேரத்தில் படிச்சு பாஸ் ஆகிடலாம்ன்ற மாதிரி சொல்றீங்க. இவ்வளவு நாளாக கோர்ஸ் ஒன்றுமே கம்ப்ளீட் ஆகலையே. இவ்வளவு நாள் அவர் என்ன எதிர்கட்சி அரசியலை செய்தார், என்ன கள அரசியலை செய்தார்? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ பாஜகவை விட்டு வெளியில வந்துட்டாங்கல்ல அதிமுக.
ஆமா.
பாஜக எதிர்ப்பை ஏற்கனவே திமுக செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஏன் பாஜக எதிர்ப்பு வாக்கு வங்கி அதிமுகவுக்கு வந்து சேரவில்லை என்றால், சித்தாந்த ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக, கொள்கை ரீதியாக அதிமுக பாஜக விமர்சிக்கவே இல்லை. அவன் என்ன சொல்றான், ராமர் கோயில் கட்டியிருக்காங்களே, நீங்க வந்து அதுக்கு போறீங்களா அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்டா, எனக்கு அன்னைக்கு கால் வலிங்க அப்படின்னு தான் சொல்றாரு.
ஆமா.
ராமர் கோவில் வந்து கட் கட்டியது நான் வந்து இதை ஏற்கலை அல்லது இதை ஏற்றுக்கொள்றேன், இது ரெண்டு தான் அரசியல் ஸ்டாண்டா இருக்க முடியும். இவர் என்ன சொல்றாருன்னா, சம்பந்தமே இல்லாமல் எனக்கு கால் வலிக்குதுங்கிறார். இதெல்லாம் டாக்டர்கிட்ட தான் சொல்லணும், பத்திரிகைக்காரன்ட்ட சொல்லக்கூடாது. கால் வலிக்குதா கை வலிக்குதாங்கிறதெல்லாம் டாக்டர்கிட்ட போய் மெடிக்கல் செக்அப் பண்ற இடத்துல போய் சொல்லலாம்.
ம்.
இது அரசியலான்னு கேட்கிறேன். அப்ப இந்த தந்திர அரசியல் இருக்குல்ல, அவங்க சித்தாந்த ரீதியாக பாஜகவினுடைய ஒரு திட்டத்தை கூட அவங்க வந்து எதிர்க்கவே இல்லை.
ஆமா.
நாங்கள் பொதுவாக வந்து அந்த கூட்டணியை விட்டு வெளியில வந்துட்டோம் வெளியில வந்துட்டோம்னு அவங்களா சொல்றாங்க. அந்த நம்பகத்தன்மையை அவர்களால் பெற முடியல.
ஓகே.
அந்த நம்பகத்தன்மை பெறுகிற பட்சத்துல தான் அவர்களுக்கு எதிர்கட்சி அரசியல் என்பது வெறுமனே எம்எல்ஏக்களோட எண்ணிக்கை அல்ல, அதை தாண்டி ஒரு கள அரசியல் இருக்கணும், ஒரு கருத்தியல் அரசியல் இருக்கணும். தலைவன் மாறுவான், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம்னு சொல்லுவான்.
ஆ.
அவர்களுக்கு கோட்பாடு கிடையாது, கொள்கை கிடையாது அவர்களுக்கு.
ம்.
ஆனால் ஒரு தொலைநோக்கு திட்டம் கிடையாது, எந்த பயணமும் அவர்கள்ட்ட கிடையாது. அவர்களுக்கு இருக்கிறது என்னன்னா, இப்போ சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்கு எங்களை வருமான வரித்துறை வந்துடக்கூடாது, எங்களை யாராவது அமலாக்கத்துறையில தூக்கிட்டு போயிடக்கூடாது, அதுக்காக நாங்கள் வந்து நாங்கள் அமைதியாக இருப்போம், நாங்கள் உங்களை விமர்சிக்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மக்கள் எப்படி உங்களை நம்புவான்?
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, ஊழல் வழக்கிலேயே நீ சிறைக்கு போ, பாஜகவை எதிர்த்து நான் சிறைக்கு போனேன்னு சொல்லு, நான் நான் வந்து பாஜகவை எதிர்த்ததுனால தான் நான் ஜெயிலுக்கு போனேன்னு சொல்லி போராட்ட களத்துக்கு வந்தா தான் கட்சியை காப்பாற்ற முடியும்.
ம்.
இதே மாநில அரசு வந்து திமுக மட்டும் எப்படி பாஜகவை எதிர்கொள்ளுது? அவங்களுக்கு அந்த நெருக்கடி இல்லையா? செந்தில் பாலாஜி மேல வழக்கு வரலையா? பல பேர் மேல வழக்கு போடலையா? அந்த நெருக்கடிக்குள்ள அவங்க இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்க கருத்தியல் ரீதியாக பாஜக எதிர்ப்ப சொல்றாங்க, ஆளுநர் எதிர்க்கிறாங்கல்ல. இந்த அச்சம் வந்து இவர்களுக்கு வந்து நீடிக்கிற காரணத்தினால, இதை எதிர்ப்பதற்கான தைரியம் இவர்களுக்கு வராத காரணத்தினால இவர்கள் அரசியல் வந்து மதில் மேல் பூனையாக இருக்கிறதே தவிர இந்த அரசியல் வந்து ஒரு புலி பாய்ச்சலாக மாற முடியும்.
ஒருவேளை பழைய மன்னார்குடி பலம் மீண்டும் கிடைத்தால் இந்த கட்சி வலிமை பெற வாய்ப்பு இருக்கா சார்?
இது இந்த கருத்தை வந்து நான் வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா மன்னார்குடி அரசியல் நீங்க சொல்றீங்க இல்லையா, sasikala அவர்களுடைய சிஷியனாக இருந்துதான் ttv dhinakaran வந்து ஒரு அடையாளம் பெற்றார், நாடாளுமன்ற உறுப்பினரானார்.
ஆமா
அவருக்கு தேர்தல் வேலை பார்க்க போய் தான் ஓபிஎஸ் அடையாளம் பெற்றார்.
ஆமா
ஓபிஎஸ் சரியா இல்லை அப்படின்னு கோச்சுக்கிட்டதுனாலதான் கூவத்தார் வழியா வந்து பன்னீர் இவர் வந்து எடப்பாடியார் வந்து தேர்வு செய்யப்பட்டாரு.
ஆமா
அப்ப sasikala ஸ்கூல் தான் இவங்க எல்லாருமே. நீங்க அதிமுகவை வந்து நீங்க ஜெயலலிதா கட்சின்னு நம்புறவனுக்கு நான் சொல்றேன், இது ஜெயலலிதா கட்சியே கிடையாது. ஜெயலலிதா கட்சின்னா என்னவா இருந்திருக்கும்னா மோடியா லேடியான்னு கேட்டாங்கல்ல, அந்த சக்தி இருந்தா மட்டும்தான் அது ஜெயலலிதா கட்சி. இது sasikala கட்சி தான். ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஓங்கி வந்து சமாதி மேல சத்தியம் அடிச்சுட்டு போனாங்கல்ல, அடிச்சாங்கல்ல.
மூணு தடவை
அப்ப ஏதோ வீரமங்க வேலுநாச்சியார் வந்துட்டாருன்னு சொன்னாங்கல்ல கொஞ்சம் பேரு, அப்படி அடிச்சாங்கல்ல.
கோர்ஸ்.
திரும்பி வந்து என்ன செஞ்சாங்க? திமுக மேல குறை சொல்றாங்க. உங்களை ஜெயிலுக்கு அனுப்புனது யாருன்னு சொல்ல உங்களுக்கு தைரியம் இல்லையே. நான் என்ன கேட்கிறேன், நீங்க தியாக தலைவி தியாக தலைவின்னு சொல்றாங்கல்ல, நீங்க கட்சியை தானே தியாகம் பண்ணிருக்கீங்க, வேற என்ன தியாகம் பண்ணிருக்கீங்க? தியாக தலைவினா என்ன அர்த்தம்? உங்க கட்சியைக்கு நீங்க முழுக்கு போட்டிருக்கீங்க, இந்த தியாகத்துக்கு என்ன நீங்க தியாக தலைவி நான் கேட்கிறேன். அதனாலதான் அவங்க அரசியல்ல வெல்ல முடியும்.
அவர் திராவிட சிசி டிடிவி இருக்கிறாருல்ல சார், ஒரு பக்கம் அவர் கட்சியை வலிமையா வச்சிருக்கிறாருல்ல.
இருக்கிறாரே, ஆமாங்க, அவருக்கு அப்படி ஒரு தோற்றம் வந்துச்சு, ஒரு ராட்சச பலூன் மாதிரி அவர் பறந்தாரு. எடுத்த எடுப்புலேயே பயங்கரமா டேக்கப் ஆச்சு. இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றாரு.
ஆமா,
அவரை நம்பி சில எம்எல்ஏக்கள்லாம் வந்து தெருவில் நின்று நாசமா போனாங்க, எல்லாமே நடந்துச்சு. பெரிய மாநாடு போட்டார் மேலூர் பக்கத்துல எல்லாம், பெரிய பெரிய பிரம்மாண்டங்கள்லாம் காட்டினாரு.
கூட்டமா கூட்டம். அது
ஆனால் நீடித்ததா நிலைத்ததா அந்த பயணம் என்னாச்சு? எதுவுமே இல்லை. கடைசியில் போய் அவர் கட்சியினுடைய கொள்கை வரப்பு செயலாளராக இருந்தவர்கிட்ட போய் நாடாளுமன்றத்தில் தோற்றாரா இல்லையா? திமுக சார்ந்தவர்கிட்ட தேனியில் போய் தோற்றாரா இல்லையா? அப்போ அவருடைய நிலைமை என்னன்னா, அவருக்கு தனித்த வாக்கு வலிமைகள் கிடையாது. அதனால அது என்னன்னா, நான் கேட்டேன், ஏன் இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ரிமோட் கண்ட்ரோலாக இருந்த sasikala அவர்களுக்கு பின்னால் ஏன் வந்து ஒரு அணி கூட உருவாகலை? அரசியல் சக்தியாக மாற வேணாம், ஒரு குறைந்தபட்ச ஆதரவாளர்கள் உருவாக வேணாமா? ஏன் ஏன் உருவாகலை அப்படின்னு நான் அதிமுகவினுடைய ஒரு மூத்த நிர்வாகிகிட்ட கேட்டேன். அவர் ரொம்ப எளிமையான பதில் சொன்னார். அவர் எல்லார்ட்டையும் கட்சிக்கு வந்து காசு வாங்கிட்டு தானே போஸ்டிங் போட்டாங்க, அப்புறம் எப்படி அவங்களுக்கு விசுவாசிகள் உருவாகும்? யாருக்காவது நீங்கள் வந்து செஞ்சுருக்கணும்ல நீங்கள் இருந்த காலத்தில் அப்படின்னு சொன்னான். அதனால் வந்து உங்கள்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு நாங்கள் டோக்கன் போட்டு தானே வாங்கினோம், எல்லாமே டோக்கன் கொடுத்த இடத்துல எல்லாம் நாங்கள் எப்படி விசுவாசியாக இருக்கிறது அப்படின்னு அவன் நிராகரிச்சிட்டான். அதனால் sasikala அவர்களுக்கு வந்து செல்ஃப் எடுக்காது. அதே கம்பெனிங்கிறதுனால தான் அந்த மூணு பேருக்குமே இப்போ எடப்பாடி பழனிசாமிக்காவது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு அறுபத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, அவங்களுக்கு யாருக்குமே செல்ஃப் எடுக்காதுக்கு என்ன காரணம்னா அதெல்லாம் ஒரே கம்பெனி. அது என்ன கம்பெனிங்கிறது மக்களுக்கு வெளிப்படையாக தெரியும்.
இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.